இன்னைக்கு நாங்க எதற்கு அஞ்சுகிறோம்? பக்கத்து வீட்டான் ஏதாவது செஞ்சிருவானோ, ஊர் மக்கள் ஏதாவது பிரச்சனைப்படுத்தி விடுவார்களோ, என்னுடைய பொருளாதாரத்திற்கு நஷ்டம் ஏற்பட்டு விடுமோ, மார்க்கத்தை சொன்னால், ஏகத்துவத்தை சொன்னால், குர்ஆன் சுன்னாவை சொன்னால் ஏதாவது பிரச்சனை உருவாகி அதனால என் உடம்புக்கு ஏதாவது பாதிப்பு வந்து விடுமோ, என்னுடைய பொருளாதாரத்திற்கு நஷ்டம் ஏற்பட்டு விடுமோ, என்னுடைய குடும்பத்தை ஊரை விட்டு ஒதுக்கி விடுவார்களோ, இதான் நாங்கள் அஞ்சுகிறோம். தப்பு என்று தெரிந்தாலும், தவறு என்று தெரிந்தாலும், சமுதாய கொடுமை என்று அறிந்தாலும் அதை தடுக்காமல் இன்று நாம் வேடிக்கை பார்க்கிறோம் என்றால், அல்லது வாய்ப்பொத்தி மௌனியாக நிற்கிறோம் என்றால், இந்த அச்சத்திற்கெல்லாம் எது அடிப்படை காரணம்? எனக்கோ என் குடும்பத்திற்கோ என் தொழிலுக்கோ என் அந்தஸ்திற்கோ ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விடுமே என்கிற பயமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தருகிற பிரார்த்தனை என்ன? அல்லாஹும்ம லா மானிய லிமா அத்தைத்த. அல்லாஹ் ஒன்றை தர நாடினால் எவனாலும் அதை தடுக்க முடியாது. அல்லாஹ் தர நினைத்தால் பள்ளி நிர்வாகமாயிருக்கலாம், ஊர் தலைமைகளாயிருக்கலாம், அரசியல் ஆட்சி பீடங்களாயிருக்கலாம், ஒட்டுமொத்த உலகமே ஒன்று திரண்டாலும் அல்லாஹ் உனக்கு நலவை நாடிவிட்டால் அதை தடுக்க முடியாது. அப்ப நாம் எப்படி அஞ்சலாம்? இந்த நம்பிக்கை உள்ளத்திலே வேறு உண்டிய ஒரு மூமின் இந்த உலகத்தில் யாருக்கு பயப்படுவான்? யாரை கண்டு நாம் அஞ்ச வேண்டும்? ஏன் நாங்கள் பயப்பட வேண்டும்? எது இழந்தால் எனக்கென்ன, என் இறைவன் விதித்தது எனக்கு கிடைத்தே தீரும் என்ற நம்பிக்கை கலாக்கதிரை ஒருவன் நம்பிவிட்டால் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சினைகள் மலைமலையாக குவிந்தாலும் அவன் உள்ளம் நிம்மதியாயிருக்கும். என் இறைவன் விதித்தது இதுதான்.